அட பாவிகளா, நம்ம சீனியர் டீமு தான் ஆஸ்திரேலியா கிட்ட மண்ணை கவுனாங்கன்னு பார்த்தா நீங்களுமா ஏன் ஏன் இப்படி பண்றீங்க? இப்படி வந்து cricket ரசிகர்கள் எல்லாருமே புலம்புற மாதிரிதான் India versus Australia under nineteen world cup final match ஆகி போச்சுங்க. இந்த மேட்ச்ல வந்து ஆஸ்திரேலியா தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. நம்பிக்கையோட ஆஸ்திரேலியா பேட்டிங் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கு தகுந்தாப்புல நாங்களும் வேகமா விக்கெட் எடுப்போம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் விக்கெட் எல்லாம் வந்து வேகமா எடுத்துட்டோங்க. அடுத்தடுத்து விக்கெட் எடுக்கலான்னு பார்த்தா ஹாரி டிக்சனும் ஹக்கும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பை உடைக்கவே முடியலங்க. என்னப்பா இப்படி போய்கிட்டு இருக்கு, விக்கெட் எடுக்கணும்ப்பா, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அப்பதாங்க நமன் திவாரி வந்தாரு. உங்களுக்கு என்ன வேணும், விக்கெட் தானே வேணும்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து இவங்க ரெண்டு பேரோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து நிம்மதியா இருந்துச்சு. இனிமேல் அடுத்தடுத்த விக்கெட் எடுத்து எப்படியோ ஆஸ்திரேலியா வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம்னு நினைச்சோம். அப்பதான் ஹர்ஜாத் சிங் இருந்துகிட்டு அவர் ஒரு வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பிட்டாரு. ஒரு கட்டத்துல அவரையும் தூக்கி நூத்தி எண்பத்தி ஏழு ரன்னுக்கே ஆறு விக்கெட் வந்து எடுத்தோங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, அடுத்து ஒரு நல்ல பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்த விக்கெட்டை எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா ஆஸ்திரேலியா வந்து இருநூத்தி முப்பது ரன்னுக்கே ஆல் அவுட் பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சோம். அப்ப அந்த சமயத்துலதான் ஓலிவர் பீக் இருந்துகிட்டு கடைசி வரைக்கும் நான் இன்னிங்ஸை குடிப்பேன்ப்பா, எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு கடைசி நேரத்துல அதிரடியா வந்து விளையாண்டுட்டாரு. இதனால ஐம்பது ஓவர் முடிவுல ஆஸ்திரேலியா வந்து இருநூத்தி ஐம்பத்தி மூணு ரன் வந்து எடுத்தாங்க. ஆஸ்திரேலியாவோட ஸ்கோரை பார்த்து நம்ம என்ன நினைச்சோம்னா, இந்த பிச்சில் இது கொஞ்சம் டஃப்பான டார்கெட் தான்ப்பா, இருந்தாலும் நம்மளோட பேட்ஸ்மேன்ஸ் வந்து சும்மா இருப்பாங்களா, எப்படியாவது அடிச்சு இந்த மேட்சை வந்து ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். ஆனா நடந்ததே வேறங்க. மூணு ரன் இருக்கும் போதே ஃபர்ஸ்ட் விக்கெட் வந்து போயிருச்சு. சரி, அடுத்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை வந்து பின்னாடி வர பேட்ஸ்மேன்ஸ் வந்து போடுவாங்கன்னு பார்த்தா யாருமே ஒரு பொறுப்பான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தல. அதர் சிங் மட்டும் தான் வந்து நல்ல இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. இதுல நம்ம ரொம்ப நம்பி யார் இருந்தோம்னு பாத்தீங்கன்னா உதய் சாகரனையும் சச்சின் தாஸையும் ரொம்ப நம்பி இருந்தோங்க. ஏன்னா போன மேட்ச் சவுத் ஆப்பிரிக்கா கிட்ட தோக்க வேண்டிய செமிஃபைனல் மேட்சை வந்து கடைசி வரைக்கும் நின்று சூப்பரா விளையாண்டு ஜெயிச்சு கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த மேட்ச்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா பொறுப்பான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தாம ரெண்டு பேருமே வர நடைய கட்டுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால ஒரு கட்டத்துல தொண்ணூத்தோரு ரன்னுக்கே ஆறு விக்கெட் வந்து போயிருச்சுங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இனி அவ்வளவுதான், நம்ம இந்தியா வந்து வேகமா ஆல் அவுட் ஆக போறோம்னு நினைச்சோம். ஆனா இந்த நிலைமையை மாத்துனது வந்து முருகனுங்க. ஏன்னா மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா பயங்கர அதிரடியா விளையாண்டு நாற்பது ரன்னுக்கு மேல எடுத்து பட்டைய கிளப்பிட்டாரு. இவரோட இன்னிங்ஸை பார்க்கும்போது நமக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு, சரிப்பா இவர் கடைசி வரைக்கும் நின்னாரு அப்படின்னா மேட்ச்ல என்ன வேணா நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சோம். இப்படி இருக்கும்போது முருகனும் ஒரு கட்டத்துல சிக்ஸ் அடிக்க போய் கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாரு.
அவர் அவுட் ஆனோடனே அங்கேயே வந்து ஜோலி முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் நம்ம இந்தியா என்னென்னலாம் ட்ரை பண்ணி பார்த்தா கூட நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியல. இதனால நம்ம இந்தியா வந்து நூத்தி எழுபத்தி நாலு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டோம். அதனால இந்த மேட்ச் ஆஸ்திரேலியா எழுபத்தி ஒன்பது ரன்னு வித்தியாசத்துல ரொம்ப கம்ஃபர்டபுளா வின் பண்ணிட்டாங்கங்க. உண்மையிலே இந்த மேட்ச் தோத்ததுக்கான முக்கிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம பவுலிங்ல கொஞ்சம் சொதப்பி ஆஸ்திரேலியாவுக்கு நிறைய ரன்னை வந்து கொடுத்துட்டோங்க. சரி, ரன்னை தான் அதிகமா கொடுத்துட்டோம், அதே மாதிரி நம்ம ரன்னை அதிகமா எடுப்போம்னு சொல்லிட்டு நம்ம இந்தியன் பேட்ஸ்மேன்ஸ் வந்து விளையாடுவாங்கன்னு பார்த்தா இந்தியன் பேட்ஸ்மேன்ஸ் வந்து சொதப்பிட்டாங்கங்க. ஏன்னா ஒண்ணு அவங்க என்ன பண்ணிருக்கணும்னா ஸ்டார்டிங்ல இருந்தே எப்படியாவது அதிரடியா விளையாண்டு இந்த மேட்சை வந்து ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு விளையாண்டுருக்கணும். இல்ல அதிரடியா விளையாடலனா கூட கொஞ்சம் நிதானமா விளையாண்டு விக்கெட்டை காப்பாத்தி விக்கெட்டை விட்டு கொடுக்காம நல்ல பெர்ஃபார்மன்ஸை ஸ்டார்டிங்ல இருந்தே வந்து கொடுத்துருக்கணும். ரெண்டையுமே வந்து கொடுக்காம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. விக்கெட்டும் ஒரு பக்கம் போயிட்டு இருந்துச்சு, இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ரன்னும் எகிரவே இல்லை. அதனாலதான் இந்த மேட்சை வந்து நம்ம அநியாயமா தோக்குற நிலைமைக்கு வந்து ஆயிப்போச்சு. ஸோ இந்த இடத்துல மட்டும் விக்கெட்டை காப்பாத்தி நம்ம இந்தியன் பேட்ஸ்மேன்ஸ் விளையாண்டுருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்சை வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு கூட நமக்கு வந்து இருந்திருக்கு. ஆனா ஆஸ்திரேலியா பொறுத்த வரைக்கும் அவங்கள பாராட்டியே ஆகணுங்க. ஃபைனல் வரைக்கும் எப்படியாவது வந்து கப்பை தட்டி தூக்கிடுறாங்க. எப்படிதான் வந்து இவங்க மட்டும் நல்லா விளையாண்டு ஜெயிக்கிறாங்களோ தெரியல. இந்த சாபம் எப்பதான் வந்து விட போதோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.